புஜபல பராக்கிரமம் உள்ளவன் சண்டை போடலாம். நன்றாக படித்திருக்கிற மூளையுள்ளவன் நிர்வாகியாக நிர்வாகம் நடத்தலாம். அரசாட்சி செய்கிறவன் இரண்டும் கலக்காமல் எக்காலத்திலும் எதையும் செய்ய முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த புஜபல பராக்கிரமமும் சிரசும் ஒன்று சேர விடவே இல்லை. தற்காலத்தில் மக்கள் நிலை எப்படி இருக்கிறது? யானை சுடுவேன் புலி சுடுவேன் என்று சொல்லுகிறவனை கையெழுத்து போட சொன்னால், ஐயா எனக்கு கையெழுத்து போட தெரியாது, பேனாவை தொட்டு கொடுக்கிறேன், நீங்கள் போடுங்கள் என்று சொல்லுகிற கீறலாகவே இருக்கிறான் என்று பேசியுள்ளார். அந்த காலகட்டத்தில் அரசியலுக்கு வருகிறவர்கள் அதிகம் படிக்காதவர்களாகத்தான் இருந்தார்கள். கையெழுத்து போட தெரியாதவர்களாக இருந்தார்கள். ஒரு கோப்பில் கையெழுத்து போடுவதற்கு கூட ஒரு அரசியல் தலைவர் எனக்கு கையெழுத்து போட தெரியாது, பேனாவை தொட்டு தருகிறேன், நீங்களே போடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். புஜபல பராக்கிரமம் உள்ளவன் சண்டை போடலாம். நன்றாக படித்திருக்கிற மூளையுள்ளவன் நிர்வாகிய நிர்வாகம் நடத்தலாம். அரசாட்சி செய்பவன் இரண்டும் கலக்காமல் எக்காலத்திலும் எதையும் செய்ய முடியாது. இந்த இரண்டு திறமை இல்லாதவன் தான் அரசியல் தலைவராக இருக்கிறான் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த புஜபல பராக்கிரமமும் சிரசும் ஒன்று சேரவே விடவே இல்லை. இந்த இரண்டு திறமையும் உள்ளவர்கள் அரசு நிர்வாகத்துக்கு அன்று வரவே இல்லை என்பதை சொல்கிறார். தற்காலத்தில் மக்கள் நிலை எப்படி இருக்கிறது? யானை சுடுவேன் புலி சுடுவேன் என்று சொல்லுகிறவனை கையெழுத்து போட சொன்னால், ஐயா எனக்கு கையெழுத்து போட தெரியாது, பேனாவை தொட்டு கொடுக்கிறேன், நீங்கள் போடுங்கள் என்று சொல்லுகிற கீறலாக இருக்கிறான். இவ்வாறு அரசியல் தலைவர்களும் படிக்காத முட்டாளாக இருக்கிறார்கள். மக்களையும் படிக்க வைக்காமல் அவர்கள் அவர்களுடைய முட்டாளாக இருக்கிறார்கள் என்று கல்வி அறிவை பற்றி அப்போதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். அரசியலுக்கு வருபவன் படித்திருக்க வேண்டும் என்பதும், அதே போன்று அவன் ஆட்சியின் கீழ் இருக்கும் மக்களையும் படிக்க வைக்க வேண்டும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார்.